விருச்சிகத்திற்கு இந்த அதிசார குரு பயிற்சி என்னெல்லாம் பண்ண போகுங்க?
ஒன்பதுல வரக்கூடிய குரு அவர்கள் தொடங்கக்கூடிய எல்லா காரியத்திற்கும் வெற்றியை தரும். கையில தொட்டு பார்த்து செலவு பண்ணவங்க அள்ளி செலவு பண்ணக்கூடிய காலத்தை கடவுள் கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஏற்கனவே காயம்பட்ட இடத்தின் மீது இந்த குருவினுடைய பார்வை பதியும் போது கண்டிப்பாக ஆறாத காயங்களும் மாறும்.
விருச்சிக ராசி பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசி பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஒன்பதுல குரு வந்து ராஜாவுக்கு மட்டும் இல்ல, ராணிக்கும் சேர்த்துதான். அப்ப இவர்கள் ஒரு பெரிய ராணியாக வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும்.
இவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சஷ்டி திதி அல்லது கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய
சுகமே சொல்லையா.
வணக்கம்.
விருச்சிகத்திற்கு இந்த அதிசார குரு பயிற்சி என்னெல்லாம் பண்ண போகுங்க?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மூணு வருஷத்துல பல கிரக பயிற்சிகளை பார்த்து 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 ஏமாந்த ராசியில முதன்மையா இருந்தவங்க. நான் விருட்சகன்றது பொதுவாகவே தல விருட்சம்னு சொல்லுவாங்க. ஆலமரம் எல்லாருக்கும் நிழல் கொடுத்துட்டு கடைசியில பாவியா நிற்கக்கூடியது இவர்கள் மட்டும்தான். ரெண்டாவது ஒரு வேடிக்கை என்னன்னா, விருட்சிகத்தை தேலோடு நம்ம உருவகப்படுத்துவோம். தேல் விதியேன்னு ஒதுங்கி போனா கூட பாக்குற யாரும் நம்ம விடமாட்டாங்க, கொடுக்க நசுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்போ செய்யாத தப்புக்கு தண்டனைகளை இவர்கள் அனுபவித்திருப்பார்கள் கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
அதுவும் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு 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 தேடலோடும் ஓட்டத்தோடும் தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஏற்கனவே நாலுல சனி படாத பாடு படுத்தி எடுத்துருச்சு. ஏற்கனவே இப்ப நாலாவது இடத்துல ராகு வந்து உட்கார்ந்துருச்சு. இதுவுமே ஒரு அலைச்சலாதான் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு டிராவலர் மாதிரி இருந்துட்டு இருந்தோம்னு நினைச்சோம். பத்தாவதுக்கு எட்டுலையும் குரு கடந்த ஒரு ஆறு மாசமா விருச்சிக ராசிக்கு பல சோதனைகளை கொடுத்தார் அப்படின்றத மறுக்க முடியாது.
ம்
அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமான செய்தி, எட்டுல இருந்த குரு ஒன்பதாவது இடமான ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு வரார். அப்ப பாக்கியஸ்தானத்துல குரு, ஓடி போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வந்தா போற இடமெல்லாம் சொந்த இடம்.
ம்
அவங்க எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அது எல்லாமும் அவர்களுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சே தீரும்னே சொல்லலாம். குறிப்பா அர்த்தாஷ்டம சனியில பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் இந்த ஒன்பதுல வரக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில இருக்கும்.
அருமை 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 அருமை. ம்
சோ அது மட்டும் இல்ல, இந்த குரு வந்திருக்கிற இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய இடம். சோ முதல் பார்வையா குரு பார்க்கக்கூடிய இடம் விருச்சிக ராசியையே பார்க்கிறார். இந்த விருச்சிக ராசியை குரு பார்க்கறதுன்றது ஒரு விசேஷமான விஷயம்தான். ஏன்னா ராசி தான் ஒரு ஜாதகனுக்குரிய மனதை குறிக்கக்கூடியது. சந்திரன் மனோகாரகன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம் ம்
இந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய மனக்குழப்பத்துல மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. சார் எங்க போனாலும் நிம்மதி இல்லை சார், நேரம் வந்து தாயை ஆட்டி படைச்சது, மனை ஆட்டி படைச்சது, செய்யற தொழில பிரச்சனை வந்துச்சு, வீடு வாகனம் வச்சிருந்தாலும் அதுலயும் ஒரு தெளிவு இல்லாம இருந்துட்டோம், படுத்தா கூட தூக்கமின்மையை நான் நிறைய அனுபவிச்சேன், எங்கேயாவது கிளம்பி வனவாசம் போலாமா அப்படின்லாம் பல விருச்சிக ராசிக்காரர்கள் புலம்பியதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சார். ஏன்னா அந்த நாலுல ராகு வரும் பட்சத்துல என்ன பண்ணணும்னா, அந்த ராகு வந்து நிறைய பயணத்தை அவங்களுக்குள்ள ஏற்படுத்துச்சு.
ம்
ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருக்க மாட்டாங்க. பல பேர் குடும்பத்தை பிரிஞ்சிருந்தாங்க.
அப்பா பிரிஞ்சு பிள்ளைங்க இருந்திருப்பாங்க, பிள்ளைகளை பிரிந்த பெற்றோர்கள் இருந்திருப்பார்கள், கணவனை பிரிந்த மனைவி இருப்பாங்க, மனைவி பிரிஞ்ச கணவர்கள் இருந்திருப்பார்கள். அப்படியும் ஒரு வீட்லயே அவங்க இருக்கணும்னு நினைச்சாலும் கூட எல்லாம் இருந்தாலும் ஒரு வெறுமையை உணர்ந்துகிட்டே இருந்திருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ள ஒரு குதூகலமும் சந்தோஷமும் இல்லாம இருந்துச்சு. ஆனா இந்த அதிசார குரு பெயர்ச்சி அந்த மனதை குரு பார்ப்பதனால் மனதுக்கு பெரிய புத்துணர்வை தரக்கூடிய அடிப்படையில் இருக்கும். ஒரு பெரிய தெம்பு வந்த மாதிரி, ஒரு பெரிய தைரியம் வந்த மாதிரி, ஒரு பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய துணிவு வந்து நிச்சயமாக அந்த விஷயங்கள்ல சாதிப்பார்கள் அப்படின்றத மறுக்க முடியாது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இயல்பாகவே செவ்வாவை ஆதிக்கமா கொண்டவங்க.
ம்.
செவ்வானாலே வந்து இவங்க எது இருந்தாலும் டக்குன்னு முகத்துக்கு நேரா பேசிடுவாங்க. அதை நம்ம சொல்லணும்னா முன்கோபத்தையும் சொல்லலாம், முரட்டுத்தனத்தையும் சொல்லலாம், பிடிவாத குணமும் இவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டா அதை பண்ணியே தீரணும்னு நினைப்பாங்க.
நிச்சயமா. ம்.
கடலுக்கு நடுவுல ஒரு பூ இருந்தாலும் அதை பறிக்கணும்னு முடிவு பண்ணா எப்படியாவது அதை பறிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட இருந்துகிட்டு இருக்கும்.
இதே மாதிரி ஆப்போசிட்டாவும் திங்க் பண்ணுவாங்க சாமி. அமைதியா இருந்து ஸ்ட்ரெஸ் வாங்கி மனசளவில் அழுகிறது விருச்சிக ராசி தான்.
நிறைய அனுபவிச்சுட்டாங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஏழரை சனின்னு ஒண்ணு நடந்திருக்கும். விருச்சிக ராசியை நம்ம எப்பொழுது நான் பேசினாலும் பத்து வருஷமாவே நீங்க விருச்சிக ராசியை கேட்டு பாத்தீங்கன்னா இதே கதையை தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவர்களுக்கு அந்த மாதிரியான வழிகளை அனுபவித்தார்கள். ஏன்னா அந்த சென்சிட்டிவ்னஸ் இவங்ககிட்ட ரொம்பவே இருக்கும். அது லவ்வா இருக்கட்டும், அஃபெக்ஷனா இருக்கட்டும், கோபமா இருக்கட்டும், எதையுமே மறைக்க தெரியாதுங்க, வெளிப்படையா காட்டிடுவாங்க விருச்சிக ராசி.
ம்.
காதலை கொடுத்தாலும் அதிகமா கொடுத்துறது, பாசத்தை கொடுத்தாலும் அதிகமா கொடுத்துருவாங்க. அதுக்கான பலன் அங்கிருந்து கிடைக்காத பட்சத்துல இவங்க தன்னைத்தானே வருத்திப்பாங்க. அப்ப இவங்களுக்குள்ளே அது தேவையில்லாத எமோஷனலா போய் பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ரத்த சம்பந்தமானது என்ன, ஒன்னே ஒண்ணுதான், பிளட் பிரஷர் தானே ஏறப்போகுது.
ம். ம்.
அப்போ இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த உணர்ச்சிகளை ஆசுவாசப்படுத்தக்கூடிய அடிப்படையில் இந்த அதிசார குருவினுடைய பார்வை அவர்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம்.
அருமை.
அதே மாதிரி முக்கியமா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சமசப்தம பார்வையா ஏழாவது பார்வையா ராசிக்கு மூணாவது இடத்தை பாக்குறாரு, மூ மகரத்தை பாக்குறாருங்க.
மகரத்தை பார்க்குறாரு தெளிவா. ம்.
மகரத்தை குரு பாக்குறதுன்றது மூணாம் இடம் ஒரு ஜாதகத்துல சகோதர ஸ்தானம், நட்பு வட்டாரம், தைரியம், முயற்சி, அந்த சிநேகிதர்களை குறிக்கக்கூடியது. இப்ப கடந்த காலகட்டங்களில் இவங்களை சுத்தி இருந்த தவறுதலான தொடர்பு எல்லாம் தானா விலகிடும்.
ஓ.
ஆமா, ஏன்னா இவங்க வந்து ரொம்ப நம்பிக்கையா பல பேர்த்துக்கிட்ட நல்லவங்க நினைச்சு பேசியிருப்பாங்க, பழகி இருப்பாங்க, நிறைய பாடத்தையும் கத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
கடந்த நாலு வருட வாழ்க்கையில நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஏமாற்றங்களை சந்தித்தவர்களாக இவர்கள் இருந்தாங்கன்னா ஏமாற்றியவர்கள் தானாகவே இவங்களை விட்டு விலகிடுவாங்க. ஏன்னா அந்த குரு பார்வை வந்து சொன்னா தவறுதலான பழக்க வழக்கம், தவறுதலான நட்பு, தவறுதலான சிநேகிதர்களை தானா தட்டி விட்டுடும்.
ம்.
அப்ப இவங்களுக்கு ஒரு புது தன்னம்பிக்கை, புது தைரியம், புதிய முயற்சி, புதுவித நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல ரொம்ப நாளா சில விஷயங்களை நான் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், எஃபோர்ட் எடுத்து எனக்கு தடையாவே இருந்தது, அல்லது ஆரம்பிச்சு என்னால பண்ண முடியாம போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியது எதுவா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுல தொடங்கி, ஒரு கல்யாணம் பண்றதை தொடங்கி, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுல தொடங்கி, அல்லது சொந்த ஊர்ல ஒரு சின்னதா ஒரு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சு ஆரம்பிச்சு தடையாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை இறைவனுடைய அருளோடு அவர்கள் செய்து முடிக்கக்கூடிய காலமாக இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி சகோதர வழிகள்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். இதுக்கு முன்னாடி சனி ராகு தொடர்புபட்டு இருந்ததுங்க.
ஓ.
ஏன்னா மூணாம் அதிபதி சனி ராகுவோட தொடர்புடும் பொழுது அண்ணன் தம்பிக்குள்ளே மன உளைச்சல் வரும், சங்கடங்களை ஏற்படுத்தும். ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ளே தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்திருப்பாங்க. பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப எளிதாக கடந்திருப்பாங்க. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருப்பாங்க. அந்த சிக்கல்கள் மாறும்.
ம்.
அப்போ உறவுகளுக்குள்ள ஒரு பெரிய இணக்கங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை தரும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்குள்ளே பல நல்ல விஷயத்துக்குரிய ஆதாய பரிமாற்றங்கள் நடக்கக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஏற்படுத்தும்.
ம்.
அது மட்டும் இல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முக்கியமா அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கிறார். சோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் செய்த புண்ணிய பலன்கள் அத்தனையும் இறைவனுடைய அருளோடு அவங்க முன்னோரோட ஆசையோட இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து கல்யாணம் ஆயிட்டேன் சார், ஐவிஎஃப் போயிட்டு எடுத்து நிறைய முயற்சி பண்ணி பார்த்தேன், குழந்தை பாக்கியம் கிடைக்கல, அல்லது இயற்கை முறையிலையும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன் சார் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு நம்ம உறவுகளுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவாக கூட சொல்ல முடியும்.
நிச்சயமா. ம்.
ஏன்னா அஞ்சுல ராகு இருந்துச்சு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல.
ம். ம்.
அஞ்சுல ராகு இருக்கக்கூடாதுங்க.
ம்.
அஞ்சுல ராகு இருந்துச்சுன்னா புத்தர தோஷத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளால நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிருப்பாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்பட்டிருப்பாங்க. பிள்ளைகளோடு பல பேத்துக்கு சரியான புரிதல் இருந்திருக்காது. உறவுகளுக்குள்ள கருத்து மோதல்கள் இருந்திருக்கும், அல்லது பிள்ளையை பிரிந்து வாழ்ந்திருப்பார்கள். அப்ப இந்த மாதிரி இருந்த சிக்கல்கள் எல்லாமும் அந்த அஞ்சுல இருக்கக்கூடிய ராகு இப்ப விலகிட்டாரு. அந்த அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கிறார்.
ம்.
அப்ப ஏற்கனவே காயம்பட்ட இடத்தின் மீது இந்த குருவினுடைய பார்வை பதியும் போது கண்டிப்பாக அது ஆறாத காயங்களும் மாறும். அப்ப அவங்க பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்பட்டு உடல் ரீதியா பல சிக்கல்களை அனுபவிச்சிருந்த குழந்தைங்களுக்கு கூட கடவுள் புண்ணியத்துல ஒரு நல்ல தெளிவு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டணும், பூர்வீகத்துல ஒரு இடம் வாங்கணும், அப்பா வழியில ஏதாவது சொத்து பத்து வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் இவங்களை வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இதை விட ரொம்ப முக்கியம், எட்டுல மறைஞ்சிருந்த குரு ஒன்பதாவது இடத்துக்கு வராருங்க. எட்டுல குரு இருந்த காலகட்டம் கடந்த ஆறு மாசத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாத ஒரு சொல்லு, தேவையில்லாத ஒரு பழி, தேவையில்லாத ஒரு அவப்பெயரை சுமந்திருப்பார்கள்.
ம். ம்.
உண்மையா இருந்திருப்பாங்க, நேர்மையா இருந்திருப்பாங்க. ஆனா அவங்களதான் விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. யாருக்கு இவங்க உண்மையா இருக்காங்களோ அவங்க இவங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ம்.
இவர்களை தேவையில்லாத சந்தேக கண்ணோட்டத்தோடவே அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா
யார் சொல்றீங்க? யார் அவங்க நம்பி இருக்காங்களோ அவங்கள சொல்றீங்களா?
அவங்க இவங்க பார்க்க மாட்டாங்க.
Okay, okay. ம். ம்.
விருட்சிக ராசிக்காரர்களை இவர்கள் யார் மீது அன்பு பாசம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் இவர்களை சந்தேகப்படுவார்கள். அந்த அன்பு சரியா, பாசம் சரியா, காதல் சரியா, பற்று சரியான.
ம். ம்.
இது அப்பா பிள்ளைய சந்தேகப்படலாம், புள்ள அப்பாவை சந்தேகப்படலாம், கணவன் மனைவியை சந்தேகப்படுவாங்க, மனைவி கணவனை சந்தேகப்படுவாங்க. காதலர்களுக்குள்ளும் சந்தேக உணர்வுகளை அந்த அஷ்டமத்து குரு ஏற்படுத்தும். எட்டுல குரு இருக்கும் பொழுது அதே மாதிரி பழக்க வழக்கத்தாலும் கண்டிப்பாக தேவையற்ற ஒரு மன உளைச்சல் சமீபத்துல ஒரு ஆறு மாசத்துல அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த சிக்கல்கள் எல்லாம் மாறப்போகுது. அப்ப கொடுக்கல் வாங்கல இருந்த தடைகள் விலகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இவங்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். டாக்குமெண்ட் ரிலேட்டடா சில விஷயங்கள் பெண்டிங்ல இருக்குன்னா அது எல்லாமும் இவங்களுக்கு ப்ராசஸ் ஆகக்கூடிய சூழல்களை தரும். சோ அதே மாதிரி முக்கியமா ஒன்பதுல வரக்கூடிய குரு அவர்கள் தொடங்கக்கூடிய எல்லா காரியத்திற்கும் வெற்றியை தரும்.
ம்.
ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா சுபகாரியம்னு சொல்லக்கூடிய திருமணம், கல்யாண வயசுல யாரெல்லாம் இருக்காங்களோ, கல்யாணத்துக்கு கடந்த ஒரு நாலு வருஷமா வரன் பாக்குறேன் சார், அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து எதுவுமே அமையல, வைத்தீஸ்வரங்களுக்கு போயிட்டு வந்துட்டோம், திருநாகேஸ்வரம் போயிட்டோம், திருமணம் சரி போயிட்டோம், எல்லா வழிபாடுகளையும் செஞ்சு பார்த்துட்டோம், ஆனாலும் அந்த மன வாழ்க்கை எட்டா கனியா இருந்துச்சுன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு கடவுளுடைய அருளோடு மன வாழ்க்கை கூடி வரும், மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும்.
ம். ம்.
இந்த நாலு வருட காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு கருத்து மோதல்களோட நாங்க வாழ்ந்தோம், ஒரு புரிதலே இல்லாம இருந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவனுடைய அருளோடு ஒற்றுமையாக சேருவதற்குரிய காலமாக இருக்கும். இல்லறம் நல்லறமாக சிறக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒன்பதுல வந்திருக்கக்கூடிய குரு நிறைய மாற்றங்களை இவர்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இன்னும் சொல்லணும்னா எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட் அடிக்கும், எதிர்பார்க்காத ஒரு பெரிய பணவரவு வரும், எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய சூழல்களை இவங்களுக்குள்ள ஏற்படுத்தும்.
ம்.
அதிர்ஷ்டம்னு ஜாக்பாட் நம்ம நினைக்கும் பொழுது கோடியை மட்டுமே நினைக்கணுன்றது இல்லைங்க. நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையில தேவையான விஷயம், எந்த விஷயம் நம்ம தேவைக்கு கிடைச்சா நம்ம சந்தோஷப்படுவோமோ. எளிமையா சொல்லணும்னா யாசகம் எடுக்கக்கூடிய ஒரு நபருக்கு நாம் நூறு ரூபாய் அந்த தட்டுல போட்டாலும் அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம்.
ம். ம்.
அதே மாதிரி நம்மளுடைய தேவை எதுவாக இருக்கிறதோ அந்த தேவைக்கு மிகுதியான சில விஷயங்களை இந்த காலகட்டத்துல குரு பகவான் சத்தியமாக கொடுப்பார்.
நிச்சயம்.
அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னொரு பலம், பதினொன்னுல லாபத்துல இருந்த கேது இப்ப விலகி இருக்காங்க.
ம். ம்.
இப்ப லாபத்துல இருந்த கேது பத்தாவது இடத்துக்கு போனதுனால பொருளாதார ரீதியா முன்னேற்றம் வரும். லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்துல என்னதான் சம்பாதிச்சிருந்தாலும் அவங்களுக்கான தேவைகளை பார்த்துக்கிறது கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டம் அதை நிவர்த்தி பண்ண போகிறது. அப்ப நிறைஞ்ச பொருள் செ- சேரும், நிறைய பணம் சேரக்கூடிய காலமாக இருக்கும். பண வரவுன்னு நினைக்கும் பொழுது எல்லாரும் கோடி ஜாக்பாட் அப்படின்னு சொல்லி ஆறுதலா பொய் சொல்றதை விட, ஆஹ் ஏன்னா அது இப்ப வழக்கமா மாறிடுச்சு.
நான் தம்பே அப்படி போட மாட்டேன், கோடிகள் பொருளும் கூட போட மாட்டேன். ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு தவறுதலான ஆசைகளை தூண்டுவதை விட நிச்சயமாக அவருடைய தேவைக்கான பணம் சத்தியமாக கிடைக்கும்.
ம்.
கையில தொட்டு பார்த்து செலவு பண்ணவங்க அள்ளி செலவு பண்ணக்கூடிய காலத்தை கடவுள் கொடுப்பாருன்னே சொல்லலாம்.
எனக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம உறவுகளுக்கு ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த சந்தேகம் வரலாம். மூணாவது இடத்தை குரு பார்க்கறாரு இல்லையா? சகோதரன் சகோதரி யாருக்கோ திருமணம் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, குறிப்பா சகோதரன் திருமணம் நடக்கல, இந்த காலகட்டத்துல சகோதரன் திருமணம் நடந்துருமா?
நிச்சயமா நடக்கும் சார். மூணாவது வீடு அந்த சகோதர சாணத்தை குறிக்கிறதுனால திருமணம்ன்றது மட்டும் இல்ல, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணங்கள் கூடி வரும். அல்லது ஒரு சகோதரருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு சொல்லி இவங்க வருத்தப்பட்டிருப்பாங்க, நிச்சயமா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும்.
ம். ம். ம்.
அல்லது கூட பிறந்தவங்களுக்கு திருமண உறவுல பிரச்சனை, அதால இவங்க நிறைய சஞ்சலத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அப்ப அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும்.
ம்.
சோ பொதுவா அந்த மூணாவது இடத்தை குரு பாக்குறதுனால சகோதர வழிகளுக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் தீரும்.
ம்.
அவங்க நினைச்சு வருத்தப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய சகோதரர்கள் இவர்களை நினைத்து வருத்தப்பட்டாலும் சரிதான், ரெண்டு பேருக்குமே மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளை கடவுள் இந்த காலகட்டங்கள்ல அரங்கேற்றுவார்.
நிச்சயமா. நீங்க பதினொன்னுல இருக்க கேது வந்து பத்துக்கு போயிருச்சு நீங்க, அதனால பணம் வரும், லாபஸ்தானம் சொன்னீங்க. பத்து வந்து தொழில் இல்லையா? பத்து வந்து வேலை, பத்து வந்து தொழில். இப்ப அங்க போயிருக்கனால இவங்களுக்கு அதுல டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்குமா?
நிச்சயமா இருக்கும், அதை மறுக்க முடியாது. அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்துல கேது இருக்கும் பட்சத்துல பத்தாம் இடம் என்பது பட்டம், பதவி, பெயர், புகழ், தொழில், ஜீவனம், அது எல்லாத்தையுமே குறிக்கும்.
ம். ம்.
சோ ஏன் உண்மையை சொல்லணும்னா லட்சம் சம்பாதிச்சுட்டு வந்தாலும் கூட நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட விடாது கேது.
ம். ம்.
அப்ப அந்த சாப்பிட போற நேரத்துல தான் ஏதாவது ஒரு சண்டை வருங்க. வீட்டுல வெளியில இருந்து வந்துட்டு சாப்பிடலான்னு கை வைக்கும் பொழுது தான் தேவையில்லாத மனசு கஷ்டம் வரும். எல்லா வெளியில ஒரு கோயில் போயிட்டு உள்ள வரும்பொழுது தான் தேவையில்லாத சில வாதங்களை அவர்கள் பிரச்சனைக்குள்ள கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை தரும். பத்துல வந்திருக்கக்கூடிய கேது வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நிச்சயமா ரொம்பவே ஜாகிரதையா தான் இருக்கணும். நீங்க முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி அந்த இடம் வேலையை குறிக்கிறது, தொழிலை குறிக்கிறது.
ம். ஆமா, ஆமா.
இந்த காலகட்டங்கள்ல தேவையற்ற சில எண்ணங்கள் ஏற்படும், தேவையற்ற சில விஷயங்களை நம்ம செய்யலாமான்னு தோணும்.
ம்.
அப்ப புதிய முயற்சிகளை அவர்கள் தவிர்ப்பது நல்லது. வேலை சார்ந்து
நிச்சயம், நிச்சயமா. இப்பத்தான் என்ன நினைப்பாங்கன்னா, வேலையை விட்டு விட்டு தொழில் தொடங்கலாமா, இந்த அவர் சொன்னார் டீ கடை வச்சா லாபம் வந்துடும், அதுல போய் பணத்தை முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும்.
ஆஹ்
அதனாலதான் அதை கேட்டேன்.
தயவு கூர்ந்து செய்யக்கூடாது.
ம்.
வேலையில அதே மாதிரி பத்துல கேது வந்துச்சுன்னா கண்டிப்பா சில அழுத்தங்கள் வரும். இவங்க ரொம்ப டெடிகேட்டடா இருந்தாலும் கூட இவர்கள் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுவார்கள்.
ம்.
வேலையில அலைச்சல் இருக்கும். பத்துல கேதுன்னா சர்ப்ப கிரகத்தோடு தொடர்புட்டுச்சுன்னா ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருக்க மாட்டாங்க. இவங்களே நாலு வேலை இந்நேரம் மாத்திருக்கலாம். இந்த நாலு மாசத்துல ஏப்ரல்ல இருந்து ராகு கேது பயிற்சி ஆனதுல இருந்து இந்நேரத்துக்கே நான் ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன் சார், அல்லது இந்த வேலையை விட்டுட்டு நான் வேற இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை தரலாம்.
ம். ம்.
அடுத்த ஒரு பன்னெண்டு மாசத்துக்கும் இந்த கேதுலாம் கொஞ்சம் பயிற்சி ஆகிற வரைக்குமே கொஞ்சம் நிதானத்தோடு, ஏன்னா பதினெட்டு மாசம் ராகு கேது பயிற்சியில அஞ்சு மாசம் போயிடுச்சுங்க. இன்னும் ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதத்திற்கு கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி மணி ஹேண்ட்லிங்லயும் அந்த பத்தாவது இடத்துல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
ம். ம்.
பணம் சார்ந்த விஷயங்கள்ல செலவு எதுக்கு பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணணும். ஏன்னா அர்த்தாஷ்டமத்துல இப்ப ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு.
ம்.
ஆயிரம் விஷயங்கள் குரு வச்சு நம்ம நல்ல விஷயங்களை சொன்னாலும் நாலுல இருக்கக்கூடிய ராகு பத்துல இருக்கக்கூடிய கேது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிதானம், பொறுமை, அமைதியா செயல்படணும்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். அம்மாவோட தர்க்கத்துல ஈடுபடக்கூடாது. அம்மாட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நாலுல ராகு இருந்ததுன்னா வண்டியில எல்லாம் கொஞ்சம் போகும்போது வரும்போதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம். ம்.
குறிப்பா இரவு நேர பயணங்களா இருக்கட்டும், அந்த இரவு நேர பயணத்துல ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆ, சொல்லுங்க. ம். ம்.
சின்ன சின்ன விஷயத்துல கூட கொஞ்சம் கான்சியஸா இருங்க. அதுக்காக ஒண்ணும் இல்லை, விபத்து பகுதி மெதுவா போகணும்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோவா போனா பெரிய பாதிப்புல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா அவங்க இருக்கிறது ரொம்பவே நல்லது.
நிச்சயமா. விருச்சிக ராசி பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசி பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த ஒரு மூன்று வருடம்ன்றதை விட அஞ்சு வருஷத்துல விருச்சிக ராசிக்காரர் பெண்களை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல பல வழிகளையும் பல நெருடல்களையும் அவங்க அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்க. அதுலயும் குறிப்பா எட்டுல இருந்த குரு, நாலுல இருந்த சனிராகெல்லாம் யாரை காயப்படுத்துச்சோ அதிகமா இல்லையோ அந்த பெண்களை நிறையவே காயப்படுத்திருக்கும். இவங்க எல்லாருமே எப்படின்னா செல்ஃப் மேடா வளரணும்னு நினைப்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிநாதனா செவ்வாவா இருக்கிறதுனால சுய கௌரவம், சுய வைராகியம் இவர்களுக்குள்ள இயற்கையாகவே இருக்கும். எங்கெல்லாம் இவருடைய கௌரவத்துக்கு பங்கம் வருகிறதோ, எங்கெல்லாம் இவர்களுடைய கௌரவத்திற்கு விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் ஒரு விருட்சமா வளர்ந்து நிக்கணும்னு இவங்களுக்குள்ள ஒரு வெறி இருந்துகிட்டே இருந்தது. ஆனா பல முயற்சிகள் எடுத்து கூட கடந்த அஞ்சு வருஷத்துல அவங்களால அதை செய்ய முடியல. ஆனா இந்த அதிசார குரு பெயர்ச்சி அந்த எண்ணத்தோடு இருப்பவர்களை பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்து உட்கார வைப்பார்.
Super, super.
யாராலெல்லாம் இவர்கள் ஏமாற்றப்பட்டார்களோ, எந்த விஷயங்கள்லாம் இவங்க செய்யணும்னு விருப்பப்பட்டாங்களோ, எதெல்லாம் இவங்க தொடங்கி செஞ்சா வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு போராடிக்கிட்டு இருந்தாங்களோ அத்தனை காரியத்தையும் சத்தியமாக செய்வார்கள். அப்ப பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்.
நிச்சயமா.
ஒன்பதுல குரு வந்து ராஜாவுக்கு மட்டும் இல்ல, ராணிக்கும் சேர்த்துதான்.
ம்.
அப்ப இவர்கள் ஒரு பெரிய ராணியாக வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும்.
ம். நிச்சயமா. நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க விருச்சிக ராசி எதுல கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு, இன்னும் சிறப்பு கவனம் எதுக்காக கொடுக்கணுமா அவங்க விருச்சிக ராசிக்காரவங்க?
சிறப்பு கவனம் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு விஷயம்தான். வேலையில ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
ம் அதை சொல்லிட்டேன்.
யார் எதை பேசினாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அம்மாட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வண்டி வாகனத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது, இந்த டைம்ல தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறதோ, தேவையில்லாத முதலீடுகளை செய்யறதோ, ஆன்லைன் சூதாட்டம் அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள ஈடுபடுறதோ, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதுல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்துட்டா போதும். மற்றபடி இறைவனுடைய அருளோடு அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த காலம் தான்.
நிச்சயமா இறைவன் சொல்லிட்டீங்க, அப்ப வழிபாடை கேட்காம இருக்க முடியாது. இவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சஷ்டி திதி அல்லது கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில் போயிட்டு மனமுருக முருகனை பிரார்த்தனை பண்ணி ஒரு ஆறு அகல் தீபத்தை அருமுக தெய்வமாக அந்த முருகனுக்கு ஏத்தி வழிபட்டுட்டு வந்தாலே போதும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு தடைகளும் பிரச்சனைகளும் இவர்களுக்கு தானாகவே விலகும். அந்த ஆறுமுகனுடைய அருளோடு இவருடைய குடும்பம் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா நெஞ்சாத நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
வணக்கம் சார்.